சிகரெட்டை புகைத்தள்ளி சேர் மீது துள்ளி துள்ளி சிநேகிதர் தம்மை கிள்ளி சிரிக்கிறார் ஏதோ சொல்லி. சிங்கார பண்ணார் அங்கொரு ரத்த புள்ளி, சிங்கார பண்ணார் அங்கொரு ரத்த புள்ளி. ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார். ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார்.
மகாதேவி M.N.Rajam அப்படின்னாலே எங்கள் நினைவுக்கு முதல்ல வரக்கூடிய படம் அதுதான்.
ம்.
அதில் வந்து எம்ஜிஆர் கூட சாவித்ரி, அப்புறம் PS Veerappa, Chandrababu, இப்படி எல்லா மாமேதைகளும் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க.
ஆமா.
அதில் வந்து ஒரு தாலாட்டு பாட்டு, எங்கள் பாட்டி கூட எனக்கு தாலாட்டு பாடினது அந்த பாட்டு தான், சிங்கார புன்னகை.
ம். ம்.
அந்த பாடலை பற்றி உங்களுடைய ஞாபகங்களை இப்போ சொல்லுங்களேன்.
அந்த படத்துக்கு வந்துங்க வசனம் எழுதியவர் வந்து கண்ணதாசன் சார்.
ம்.
கண்ணதாசன் வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, பெரிய கவிஞர். அவருடைய வசனம், அவருடைய பாடல்கள், அந்த படத்துல வந்த எல்லா பாடல்களுமே சிறந்த பாடல்கள். நாங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வசனமுமே சிறந்த வசனம். சுத்தமான தமிழ்ல அழகா எழுதியிருப்பாரு. அது மாத்திரமல்ல, சாதாரண மக்களுக்கு கூட புரியக்கூடிய அளவுல அந்த தமிழ் இருக்கும். அதுக்கு காரணம் அவர் கவிஞர் தான். பார்த்து
அந்த தாலாட்டு நீங்களும் சாவித்திரி அம்மாவும் அந்த திரையில் தோன்றி அந்த குழந்தைங்களை தாலாட்டும் போது தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ரசிகர்களும் தான் தான் அந்த தொட்டியில் இருக்கிறோங்கிற மாதிரி அந்த பாடலை அப்படி ரசிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த பாடலை நம்ம இப்போ கேட்போம்.
சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா? மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலே தங்கமும் வைரமும் எதுக்கம்மா? ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா? கண்ணாடி கன்னங்கள் காண்கின்ற வேளையில் எண்ணங்கள் கீதம் பாடுமே.
பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா? பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா? ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா? செல்வமே என் ஜீவனே, செல்வமே என் ஜீவனே, ஆடும் கொடிய நாகங்களும் அசைந்து வரும் நேரம் உன்னழகு முகம் கண்டு கொண்டால் அன்பு கொண்டு மாறும், அன்பு கொண்டு மாறும், அன்பு கொண்டு மாறும். செல்வமே எங்கள் ஜீவனே, எங்கள் செல்வமே எங்கள் ஜீவனே. தன்மான செல்வங்கள் வாழ்கின்ற பூமியில் வில்லேந்தும் வீரன் போலவே. தன்மான செல்வங்கள் வாழ்கின்ற பூமியில் வில்லேந்தும் வீரன் போலவே. மகனே நீ வந்தாய் மழலை சொல் தந்தாய், வாழ்நாளில் வேறென்ன வேண்டும் அம்மா. மகனே நீ வந்தாய் மழலை சொல் தந்தாய், வாழ்நாளில் வேறென்ன வேண்டும் அம்மா. ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா?
திருடாதே எம்ஜிஆர் கூட நீங்கள் நடித்த படம், பா நீலகண்டன் இயக்கத்தில் ஏஎல் சீனிவாசன் அவர்களுடைய தயாரிப்பு.
ம் ம் ஆமாம். ம்
அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும். அது வந்து நீங்கள் மாடி படிக்கட்டுலேருந்து இறங்கி வருவீங்க, எம்ஜிஆர் சார் கீழே நிற்பாங்க.
ம் ம்
அந்த ஓ மிஸ்டர் பாலு அந்த பாட்டு என்றைக்கும் எங்களால் மறக்க முடியாது.
ம்
இன்னைக்கு கண்மூடி கேட்டால் கூட அந்த காட்சிகள் எங்கள் மனத்திரையில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அந்த பாடலுடைய நினைவுகளை குறித்து இப்போ சொல்லுங்களேன்.
அந்த படத்தில் வந்து அதாவது நான் வந்து ஒரு வேம்ப் ரோலாக நடிச்சிருப்பேன், கெட்ட வேஷமாக ஆக்ட் பண்ணியிருப்பேன்.
ம். ஆமாம்.
அந்த வேம்ப் ரோலுக்கு வந்து அந்த கதாநாயகனை வந்து மயக்கி பாடுற மாதிரி அது ஒரு பாடல். அது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுது அந்த நேரம்.
ம்.
நானும் எம்ஜிஆரும் அந்த பாடலுக்கு நடித்தோம். அந்த பாடலும் வந்து ரொம்ப நல்ல பாட்டு, மக்கள் மத்தியில் ரொம்ப புகழடைஞ்ச பாடல்.
ஓ மிஸ்டர் பாலு, இங்கே வா மிஸ்டர் கேளு. ஓ மிஸ்டர் பாலு, இங்கே வா மிஸ்டர் கேளு. சும்மா ஓடாதே, வீண் கோபம் கூடாதையா. லல்லல்லல்லல்லா. ஓ மிஸ்டர் பாலு, இங்கே வா மிஸ்டர் கேளு. பருவகுமாரி என் அருமண கூந்தலை கருநாகம் என்றுதான் எண்ணலாமா, பம்பு பண்ணலாமா? பருவகுமாரி என் அருமண கூந்தலை கருநாகம் என்றுதான் எண்ணலாமா, பம்பு பண்ணலாமா? ஓ மிஸ்டர் பாலு, இங்கே வா மிஸ்டர் கேளு. கேலியும் ஜாலமும் ஏனோ ராஜா, கெஞ்ச கெஞ்ச மிஞ்சுவதில் இன்பம் தானோ, வெறும் ஜம்பம் ஏனோ. கேலியும் ஜாலமும் ஏனோ ராஜா, கெஞ்ச கெஞ்ச மிஞ்சுவதில் இன்பம் தானோ, வெறும் ஜம்பம் ஏனோ. ஓ மிஸ்டர் பாலு, இங்கே வா மிஸ்டர் கேளு. வீரனே நீ எந்தன் விழிகளை போர் முனை வேல் என்று எண்ணியே அஞ்சலாமா, நான் கெஞ்சலாமா? வேடிக்கையாய் கொஞ்சி விளையாடும் கிள்ளை போல் ஆடிடவே நெஞ்சில் ஆசை இல்லையா? வேடிக்கையாய் கொஞ்சி விளையாடும் கிள்ளை போல் ஆடிடவே நெஞ்சில் ஆசை இல்லையா? இன்னும் அறியாத சிறு பிள்ளை தானோ, இந்த மண்ணின் மேலே வந்த மின்னல் போலே துள்ளும் மங்கை என் அங்கமே தங்கம் தானே. ஹோ மிஸ்டர் பாலு, இங்கே வா மிஸ்டர் கேளு, சும்மா ஓடாதே வீண் கோபம் கூடாதையா. லல்லல்லல்லல்லா.
அதற்கு அடுத்து வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் தமிழ் சினிமாவினுடைய முதல் வண்ண திரைப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும்.
ம் ம்
அந்த படத்தில் வந்து நீங்கள் சாரங்கபாணி கூட சேர்ந்து ஒரு பாட்டு, சின்னஞ்சீரு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, அந்த பாடல் நினைவுகளை இப்போ சொல்லுங்களேன்.
ம் ம் அதாவதுங்க, நான் வந்து அந்த அலிபாபா 40 திருடர்கள்ல நடித்தது வந்து ஒரு ஆக்சிடென்ட்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த வேஷத்தை நடிக்கிறது.
ம்
சாரங்கபாணி அண்ணன் வந்து எனக்கு அப்பாவா நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ நானும் அவரும் மெட்ராஸில் ஒரு படத்தில் அப்பாவா அவர் எனக்கும் நான் மகளாகவும் நடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் இன்னொரு படத்தில் நடிக்கிறதுக்காக, அதாவது மாடர்ன் தேட்டரில் மகேஸ்வரி கதாநாயகின்னு எல்லாம் படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த படத்துலையும் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த படத்துக்காக நான் போய் அங்கே ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அலிபாபா 40 திருடர்களில் சாரங்கண்ணன் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வேற ஒரு நடிகை அவங்க தயாரிப்பாளர்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நடிகை வர முடியாமல் போயிடுச்சு. மாடர்ன் தேட்டர்ல எல்லாம் எப்படின்னா ஒரு ஷூட்டிங்க்கு வந்து ஷெட்யூல் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா அதை நிச்சயமா நடத்திடுவாங்க, எந்த காரணம் கொண்டு அது தடைப்படாது. அதனால வந்து அந்த நடிகை வராதனால அப்போ அங்க நடிச்சுக்கிட்டு இருக்க நடிகை யார் இருக்கான்னு சொல்லி பார்த்தா நான் தான் வந்து இந்த மகேஸ்வரி படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தேன். உடனே என்ன கூப்பிட்டு நீ வந்து அந்த காமெடி வேஷம் நடிக்கணும்னு சொன்னாங்க. நான் வந்து நான் மாட்டேன், நான் வந்து இப்பதான் அறிமுகமாகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு வளர்ந்து வரக்கூடிய நடிகை, நான் இப்போ போய் காமெடியில நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சொன்னா அவங்க வந்து இல்லை, கலர் படம் நாங்கள் எடுக்கிறது, எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறோம், அதெல்லாம் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முதலாளி ரொம்ப சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. அப்புறம் எனக்கும் வேற வழி இல்லை, அந்த நேரம் வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையாயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லி நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு அப்புறம் போனால் செட்டில் போனால் சாரங்கண்ணன் உட்காந்துருக்காரு. என்னென்ன நீங்கள் இருக்கீங்கன்னு, நான் தான் உனக்கு ஜோடியாக நடிக்க போறேன்னாரு.
ம்.
ஐயோ, நம்ம இப்போ தானே மெட்ராஸில் நீங்கள் எனக்கு அப்பாவாக நடிச்சீங்க, நான் மகளாக நடித்தேன், இதில் இப்போ ஜோடியாக நடிக்கிறோமே அப்படின்னு. சரி இதுதான் சினிமா நடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அப்படியே நடித்தேன். அப்படித்தான் அந்த படத்தில் நான் நடிக்கக்கூடிய வாய்ப்பு.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே தாஜா, நீ செய்யாதே தாஜா.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே.
கிட்டு என்றும் பட்டு என்றும் யாரை ஏய்க்க பாக்குற, நீ யாரை ஏய்க்க பாக்குற? கிட்டு என்றும் பட்டு என்றும் யாரை ஏய்க்க பாக்குற?
தட்டாதே என் சொல்லை தௌலத் உன்னை ஏய்க்க பார்க்கலே, உன்னை ஏய்க்க பார்க்கலே.
கட்டிக்கொள்ளும் முன்னே நம்ப மாட்டா புல்புல்லே, நம்ப மாட்டா புல்புல்லே.
சின்னஞ்சிறு சிட்டே கொஞ்சம் கிட்டே வாயண்டி, நீ கிட்டே வாயண்டி, சீமானெந்தன் நெஞ்சை தொட்டு தான் பாரண்டி, தொட்டு தான் பாரண்டி.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே தாஜா, நீ செய்யாதே தாஜா. நம்ப செய்து ஓடி போன நான் என்ன செய்வது, நான் என்ன செய்வது? நம்ப செய்து ஓடி போன நான் என்ன செய்வது?
நல்லா இல்லே எந்தன் மேலே சந்தேகம் நீ கொள்வது, சந்தேகம் நீ கொள்வது. நல்லா இல்லே எந்தன் மேலே சந்தேகம் நீ கொள்வது, சந்தேகம் நீ கொள்வது. அல்லா மேலே ஆணை உன்னை நிக்கா செய்வது, நிக்கா செய்வது.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே தாஜா, நீ செய்யாதே தாஜா.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே.
அதற்கு அடுத்தமா 1958லேருந்து 1965 வரைக்கும் இது வந்து தமிழ் துறையுலகின் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் நிச்சயமா.
அந்த பொற்காலத்தை உருவாக்கி கொடுத்தவர் ஏ. பீம்சிங். பாவரிசை படங்கள், தமிழ் சினிமா, தமிழ் மக்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, இதுதான் வந்து பீம்சிங் படங்களில் கதையாகவே இருந்தது.
ஆ ஆ ம் ம் ஆமா ஆமா.
அதில் வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய படம் பாசமலர்.
ம்
அண்ணன் தங்க பாசத்தை இந்த அளவு உணர்ச்சி பூர்வமாக இனிமேல் யாராலையும் சொல்ல முடியாது.
ம்.